இன்னைக்கு நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள் கூட்டணி வச்சிருக்கிறார். யாரோட? அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வன்னியர்கள் உட்பட பல சமூகங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கரெக்டா? அதே போல இடஒதுக்கீடு கேட்டு போராடிய இருபத்தி ஒரு அப்பாவி வன்னியர்களை சுட்டு கொன்ற ஆட்சி அதிமுக ஆட்சி. இப்போ அந்த போராளிகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விக்கிரவாண்டியிலேயே ஒரு நினைவு மண்டபத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறார். இன்றைக்கு இங்க பாமகவும் போட்டியிடுது. அதே போல அவங்க யாரோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க? பாஜகவோட, ஒன்றிய பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. சமூக நீதி பேசுறாரு டாக்டர் மருத்துவர் ஐயா, பெரிய டாக்டர் மருத்துவர் ஐயா சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா மனுநீதி பேசுகின்ற பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுறேன். இன்னைக்கு இந்த இரவு கிருஷ்ணகிரி போயிடுவேன், நாளைக்கு கள்ளக்குறிச்சி, இப்படி அடுத்தடுத்த தொகுதியில பிரச்சாரம் மேற்கொண்டு போயிட்டே இருக்கேன். நீங்க இத்தனை பேரும் எழுச்சியா வந்திருக்கீங்க. நான் எவ்வளவு கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இனிமே உங்க பொறுப்பு. திரு அண்ணன் மணி அவர்களை தலைவர் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு. மணி அவர்களை தலைவர் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இனிமே நீங்க தான் அடுத்த பத்து நாள் அவரை பார்த்துக்கணும். தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் உங்களை பார்த்துப்பாரு. பார்த்துப்பீங்களே? முடிஞ்சிருச்சா? ஆ, இதுதாம்மா திராவிட மாடல் அரசு. இதுதாம்மா த இதுதான் இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பெருமை. நம்முடைய இஸ்லாம் சிறுபான்மை சகோதரர் தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு நாம எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு அமைதி காத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பெருமை. இதைத்தான் நம்முடைய ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது காசு கெடுக்க பார்க்கறாரு. மதத்தை வச்சு அரசியல் நடத்த பார்க்கறாரு. நம்ம தமிழ்நாட்டு மக்களை மதம், ஜாதி இதை வச்சுலாம் யாராலும் பிரிக்க முடியாது. பிரிக்க முடியுமா? நாம அனைவரும் ஒண்ணு, எல்லாரும் சமம்னு நினைக்கிறது தான் திராவிட மாடல் அரசு.